வருஷம் இல்ல, நீங்கள் உலகத்துல வாழுகின்ற வரையிலே அந்த பணத்தை கொடுக்க உத்தரவு போட்ட ஒரே
கூட தலைமை கழகம் ஐபேக் பார்த்துட்டு இருக்கு. ஒன்றிய செயலாளர் நகர செயலாளர் இடத்துல யாரும் தயவு செய்து நிற்காதீங்க, ஓரம் போயிடுங்க. ஆமா, நம்முடைய மாண்புமிகு தமிழக நாட்டினுடைய தொழிலாளர் நலத்துறை அமைச்சர், மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், ஆற்றல் மிகுந்த அண்ணன், மாவட்ட மாவட்ட கழகத்தின் சார்பிலும் முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் நாங்கள் முன்மொழிகிறோம்.
தூத்துக்குடியிலே பேசிய பிரதமர் எதை பேசுகிறார்? தமிழ்நாட்டுக்கு அவர்களை ஏதோ திட்டங்கள்லாம் கொண்டு வந்ததை போலவும் மாநில அரசாங்கம் தடை விதிக்கிறது, தடையாக இருக்கிறது. அவருடைய உரை அப்படித்தான் இருந்தது. நீங்களா பத்திரிகை தொலைக்காட்சியில பார்த்திருக்கலாம். அவர் என்ன திட்டம் கொண்டு வந்தார்கள்? நாங்கள் எதிலே தடையாக இருந்தோம்? பட்டியலிட முடியுமா? அவரால் சொல்ல முடியுமா? இந்த திட்டங்கள்லாம் கொண்டு வந்தோம், தடையாக இருந்தார்கள் சொல்ல முடியுமா? ஒன்றை சொல்ல முடியுமா? பரனூரிலே விமான நிலையம் வேண்டும் என்று நீங்கள் சொன்னீர்கள். அதற்கு வேண்டி மாநில அரசாங்கம் எங்களுடைய பணத்தை போட்டுதானே கையகப்படுத்துகிறோம் நிலத்தை. கோயம்புத்தூரில் விமான நிலையத்தை விரிவாக்க வேண்டும் சொல்கிறார்கள். அதற்கு வேண்டிய இடத்தை கையகப்படுத்துவது மாநில அரசாங்கம் நிதியிலிருந்து தான் எடுக்கிறோம். பிரதமர் வீடு இலவச திட்டம், பிரதமர் பேரில் வருகிறது, முழு பணத்தை நீங்கள் செலுத்துகிறீர்களா? அதுக்கு ஆகிற செலவில எழுபது சதவீதம் மாநில அரசாங்க நிதி, ஒன்றிய அரசாங்கத்துடைய நிதி முப்பது சதவீதம்.
Window full screen.
நீ அரிசி எடுத்துனா நான் உமி எடுத்துனா ரெண்டு பேரும் ஒன்னா சேர்த்து ஊதி சாப்பிடலாம் என்பதை போல எங்க பேர் இல்லை அதுல. மாநில முதலமைச்சர் இலவச வீடு திட்டம் என்று இருக்கிறதா? பிரதமர் இலவச வீடு திட்டம் என்றெல்லாம் இருக்குது. ஒன்றிய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிற திட்டத்தை எங்கே நாங்கள் தடையாக இருந்தோம்? இல்லையே. ஆனா நீங்க அப்படி இல்லையே. பாரதிய ஜனதா மேடையில் நான் பார்க்கிற விலைவாசி ஏறி போச்சு. யார் விலைவாசி ஏறு? நாங்களா காரணம்? மாண்புமிகு மன்மோகன் சிங்கும் திராவிட முன்னேற்ற அன்றைக்கு ஒன்றாக இருந்து ஆட்சி நடத்திய பொழுது நான் எளிமையா சொல்ல தாய்மார்களுக்காக சொல்லுகிறேன், அன்னைக்கு அரிசி விலை இருபத்தி ஒன்பது ரூபாய். இன்னைக்கு என்ன அரிசி விலை? ஓபன் மார்க்கெட்ல அறுபது ரூபாய். துவரம் பருப்பு அன்னைக்கு காங்கிரஸ் திமுக ஒன்றாக ஆளுகிற பொழுது எழுபத்தி நாலு ரூபாய் கிலோ. ஆனால் இன்னைக்கு என்ன விலைன்னா நூத்தி ஐம்பத்தி அஞ்சு ரூபாய்.
பெட்ரோல் விலை அன்னைக்கு அறுபத்தி எட்டு ரூபாய், இன்னைக்கு நூத்தி அஞ்சு ரூபாய். காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் உழைச்சிட்டு போய் சாயங்காலம் டிவி பார்க்கலான்னு போனாக்கா அன்னைக்கு ஐம்பத்தஞ்சு ரூபாய் ஒரு மாசத்துக்கு வசூல் பண்ணா அன்னைக்கு இருநூத்தி நாற்பது ரூபாய். ஒண்ணு வேணாம், அந்த சிலிண்டர் நானூறு ரூபாய்க்கு வச்ச சிலிண்டர் என்ன விலை விற்குது? தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு விற்குதா இல்லையா? இதுக்கெல்லாம் நான் காரணமா? விலை உயர்வை கட்டுப்படுத்தணும்னு நீங்க ஆட்சிக்கு வந்தீங்களே, கட்டுப்படுத்தி இருக்கிறீங்களா? கலைஞருடைய கதைவசனத்துல ஒரு படம், பழைய படம் ஒன்று உண்டு. அது மக்கள் தலைவர் எம்ஜிஆர் நடிச்சது. கதைவசனம் கலைஞர் எழுதுனது. இந்த படத்துக்கு பேர் மலைக்கல்லன்னு பேர் அந்த படத்துக்கு பேர். அதில் தான் ஒரு பாடல் உண்டு, எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே, நம்ம நாட்டிலே சத்தியம் தவறாத உத்தமர் போல நடிப்பார். சத்தியம் தவறாத உத்தமர் போல நடிக்கிறார். யாரு? மோடி நடிக்கிறார். இவ்வளவு விலைவாசிக்கு காரணம் நீங்க போட்ட ஜிஎஸ்டி தானே. அஞ்சு பர்சன்ட் ஜிஎஸ்டி, பதினஞ்சு பதினெண்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி, பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி, இருபத்தெட்டு பர்சன்ட் பொருளுக்கு தகுந்த போல ஜிஎஸ்டி போட்டு நீங்க தானே விலைவாசியை ஏற்றிருக்கிறீங்க. கலைஞர் ஆட்சியில் இருக்கிற பொழுது, திராவிட முன்னேற்ற ஆட்சியில் இருக்கிற பொழுது அப்பொழுது வேட்டு வரி தானே இருந்தது. ஜிஎஸ்டி வரி நாங்கள் கொண்டு வந்தோமா ஆட்சியில் இருக்கிற பொழுது? இந்த எடப்பாடி வகையரா அதுக்கு கையெழுத்து போட்டு ஜிஎஸ்டி கையெழுத்து போட்டு இன்னைக்கு ஜிஎஸ்டி வரி வசூல் பண்ற காரணத்தினால் தானே இன்னைக்கு விலைவாசி ஏறி போயிருக்கிறது. நான் ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். அப்பொழுது நான் உணவுத்துறை அமைச்சர். வேட் என்ற வரி மாநில அரசாங்கம் போட்ட வரி அது. ஹோட்டலுக்கு பொருளுக்கு பன்னெண்டு பர்சன்ட் வரி போட்டாச்சு. மறுநாள் என் காலையில் என் வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஓட்டல் சங்கத்தினுடைய முதலாளி வசந்தபவன் ரவின்னு பேரு. இந்த ரவியோட கோயம்புத்தூர்ல இருக்கிற தாமோதரன் அன்னபூர்ணா ஹோட்டலுடைய முதலாளி, அவர் பொருளாளர். மதுரையில் மாடர்ன் காய்ப்பின ஒரு ஹோட்டல் இருக்குது, அதனுடைய முதலாளி செயலாளர். காலையில் என் வீட்டில் பார்த்தா மொத்த முதலாளி நிற்கிறாங்க. என்ன ஏன்னு கேட்டேன். சார், ஹோட்டலுக்கெல்லாம் பன்னெண்டு பர்சன்ட் நீங்கள் வேட்டு போட்டிருக்கிறீங்க மாநில அரசாங்கம், நாளையிலேருந்து நாங்கள் இட்லி விலை ஏற்றிட்டு போகிறோம், மசாலா தோசை விலை ஏறி போகும், வடை விலை ஏறி போகும், ஹோட்டலில் விலை ஏறி போகும். நீங்கள் வேட்டு பன்னெண்டு வருஷம் போட்டதால எங்கள் பாக்கெட்ல நாங்கள் வைக்க போகிறது இல்லை. நாளைக்கு ஹோட்டலில் ஏன் இட்லி விலை ஏறி போச்சு எங்களை கேட்காதீங்க என்று ஒரு இடத்துல மனு கொடுத்தார்.
அந்த கலைஞர் இடத்துல கொண்டு நான் மனு கொடுத்தேன். ஹோட்டல் முதலாளி என்ன பார்க்குறாங்க, டேக்ஸி பன்னெண்டு பர்சன்ட் போட்டீங்களா, ஹோட்டல் உணவு பண்டங்களெல்லாம் விலையேற போகுதுன்னு ஹோட்டல் முதலாளி சொல்கிறா மனு கொடுத்துலாம் கொடுன்னு. அடுத்த வார்த்தை கேட்டார், ஐயா தொழிலாளர்கள்லாம் அதிகமாக வாழ்கிற பகுதி கேரளா, கேரளா அரசாங்கத்தில் என்ன போட்டுக்கிறாங்க வரின்னு என்ன கேட்டார். அதுக்கு முன்னாலே குறிப்பெடுத்துட்டு போயிருந்தேன், கர்நாடகத்தில் என்ன வரி, கேரளாவில் என்ன வரி, ஆந்திராவில் என்ன வரி ஹோட்டலுக்கு போட்டிருக்கிறாங்கன்னு. அங்கே போய் காட்டின உடனே ஏழு பர்சன்ட் கேரளாவில் போட்டுக்கிறாங்கன்னாரு. அது என்ன ஏழு, நம்ம கவர்மெண்ட் அஞ்சுன்னு மாற்ற சொல்லி அப்பயே கூப்பிட்டு கமர்ஷியல் டேக்ஸ் மினிஸ்டர் உபயத்தில் சொல்லியான்னு போன போட்டு அஞ்சு பர்சன்ட். காலையில் மனு கொடுத்தாங்க, சாயங்காலம் வரியை குறைச்சோம். முடியுதா இப்ப? இந்த விலைவாசிக்கு யார் காரணம்? சரி, அப்படிதான் இந்த ஜிஎஸ்டி வரியை நீங்க வசூல் பண்றீங்களே, அதையாவது முறையா எங்களுக்கு கொடுக்குறீங்களா? தமிழ்நாட்டு மக்கள் நீங்க என்ன வியாபாரம் பண்ணாலும் அது ஜிஎஸ்டி இருக்குது. அந்த பணத்தை நாங்க வசூல் பண்ணல, தமிழ்நாடு அரசாங்கம் நாங்கள் வசூல் பண்ணவில்லை.
ட்ரோன் பறக்க விடணுமா? ட்ரோனு
இந்த ஜிஎஸ்டி என்ற பேர்ல மொத்தத்தையும் வசூல் செய்து எடுத்துக்கொண்டு போவார்கள் ஒன்றிய அரசாங்கம், மோடி அரசாங்கம்.
அங்க அண்ணா
அந்த வரி வாங்கி கொண்டு போனீங்களா, அந்த முறையா எங்க பங்கு பணம் கொடுக்குறீங்களா?
அங்க இருக்கப்பல.
நான் கோடிக்கணக்காக நான் சொல்ல விரும்பல. கோடிக்கணக்காக சொல்லணும் இங்க இருக்கிற மேடைகளுக்கு தான் புரியும். என்னை போன்ற கிராமத்துல வந்திருக்கிற நிறைய பேர் வந்திருக்கிறீங்க. நான் சுருக்கமா சொல்றேன். உத்தரப்பிரதேசத்துல ஜிஎஸ்டி நூறு ரூபாய் வசூல் பண்றாங்க. நூறு ரூபாய் அந்த ஊர்ல வசூல் பண்ணிட்டு உத்தரப்பிரதேசத்துல எவ்வளவு திருப்பி கொடுக்குறாங்கன்னா நூத்தி முப்பத்தி மூணு ரூபாய் திருப்பி கொடுக்குறாங்க.
நான் போயிட்டு வரேன், பாத்துறேன்.
பீகார்ல நூறு ரூபாய் மக்களிடத்தை வசூல் பண்றாங்க. திருப்பி கொடுக்கிற பொழுது தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரூபாய் திருப்பி கொடுக்கறாங்க அந்த அரசாங்கத்துக்கு. மத்திய பிரதேசத்துல நூறு ரூபாய் வசூல் பண்றாங்க மக்களிடத்திலிருந்து. அந்த அரசாங்கத்துக்கு திருப்பி கொடுக்கிற பொழுது இருநூத்தி எழுபத்தி ஒன்பது ரூபாய் கொடுக்கறாங்க. ராஜஸ்தான்ல நூறு ரூபாய் மக்களிடத்துல வரி வாங்குறாங்க. திருப்பி கொடுக்கிற பொழுது அரசாங்கத்துக்கு நூத்தி எண்பத்தி ஏழு ரூபாய் கொடுக்கறாங்க. நாங்க என்னையா பாகம் பண்ணோம்? எங்க மக்களிடத்திலே நூறு ரூபாய் வசூல் பண்றீங்க, ஆனா அரசாங்கத்துக்கு எவ்வளவு தரீங்கன்னா இருபத்தி ஒன்பது ரூபாய் கொடுக்கறாங்க. இருபத்தி ஒன்பது ரூபாய் எவ்வளவு ஓர வஞ்சனை! நூறு ரூபாய் எங்கே, தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு எங்க? ஆக உத்தரப்பிரதேசத்திலே, பீகார்லே, மத்திய பிரதேசத்திலே, ராஜஸ்தான்லே மக்களிடத்திலிருந்து வாங்குகிற பணம் குறைவு, அரசாங்கத்துக்கு கொடுப்பது அதிகம். ஆக அவைகளெல்லாம் அவர்கள் வடபகுதியாக இருக்கிற காரணத்தினால் தாராளமாக கொடுக்கிறார்கள். நம்முடைய மாநிலத்தை ஒன்றிய அரசாங்கம் வஞ்சிக்கிறது.
காடு இருக்கு.
நம்ம எதையும் செய்யக்கூடாது என்று அவர்களை நினைக்கிறார்கள்.
எதையும் செய்ய விட மறுக்கிறார்கள்.
நான் ஃபோட்டோ எடுக்கணும்.
கண்ணுக்கு தெரிந்த செய்தியை சொல்றேன். நிஜாம் புயல் ஒரு புயல் அடிச்சது.
அதில் ஃபோட்டோ எடுக்க முடியாதுல்ல.
சென்னை, சென்னை சுற்றி இருக்கிற திருவள்ளுவர், திருவள்ளுவர் சுற்றி இருக்கிற காஞ்சிபுரம், காஞ்சிபுரத்திலிருந்து செங்கல்பட்டு, நான்கு மாநிலத்தில் நிஜாம் புயல். பத்து நாள் ஆகல திருநெல்வேலி தாமிரபரணி கட்டுரண்டு ஓரண காரணத்தினால் கரையை உடைந்து தூத்துக்குடி முழுதும் பாழ்.
அண்ணா இதே மாதிரி எடுக்கணுமா?
அங்க பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில, தூத்துக்குடியில, தென்காசியில, திருநெல்வேலியில பெரிய பாதிப்பு.
ஒயரு
நான் எங்கேயோ ஊட்டியில இருந்து ஒரு நிகழ்ச்சி முடிச்சுட்டு வர்றேன், முதலமைச்சர் போன் பண்றாரு, மோசமா இருக்குது தூத்துக்குடி ஸ்ரீவைகுண்டம், அப்படியே போங்கன்றார். ஊட்டிலிருந்து புறப்பட்டா வந்து திருச்சி பிடிச்ச நேரா போறேன். வெள்ளக்காடு.
அண்ணா ஹைட்டில் போயிட்டு அப்படியே சின்ன சின்ன ஃபோ ஃபோட்டோ எடுக்கணும்.
பத்து நாள் நான் நல்லா இருக்கிறேன்னா அப்படின்னு பார்க்கறதுக்கு கணேசன் சூப்பர்லாம் அங்கே வராங்க.
கூட்டத்தை.
எங்கேயோ கடல்ல சுத்தின்னு கிடக்கிறது.
அண்ணன் அண்ணனுக்கு தெரியும்.
முதலமைச்சர் டெல்லிக்கு போன் பண்றார், சென்னையில புயலால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. உடனே ராணுவ மந்திரி ராஜ்நாத் சிங் வந்து இறங்குறார், எல்லாம் சுத்தி பார்க்க.
அண்ணா
முதலமைச்சர் விடல, தூத்துக்குடி பாழ்பட்டு கிடக்கிறது, கடலும் ஊருக்கு ஒன்னா தெரியல.
அண்ணா கிட்ட கிட்ட கிட்ட
தாமிரபரணி ஆறுல கட்டுக்கடங்காத வெள்ளம் வந்து உடஞ்சி போய் எல்லா ஊரும் பாழாய் போய் கிடக்கிறது.
சார்ஜ் இல்லை, இருங்க. அது
நிதி மந்திரியே அனுப்புறார். யாரு? பிரதம மந்திரி, நிதிய மந்திரி நிர்மலா சீதாராமன் வந்து இறங்குறாங்க. அடியன் தூத்துக்குடியில் இருக்கிற நிதித்துறை அமைச்சராக இருக்கிற அன்பு தம்பி, அறிவிலும் ஆட்டத்திலும் உயரத்திலும் உயர்ந்தவராக இருக்கிற தங்க தென்னரசு, ரெண்டு பேர் தான் அந்த அம்மாவை பவ்யமா வணங்கி அங்க சுத்தி பார்க்கலாம். காலையிலிருந்து அந்த அம்மாவை அழைத்துக் கொண்டு ஒரு ஒரு இடமா ஒரு ஒரு இடமா காட்டு.
சரி அனுப்பு.
ஸ்ரீவைகுண்டம் பகுதியில் ஏரல்ங்கிற ஒரு பகுதியில் ஒரு பேரூராட்சி, அது குட்டி சப்பான்னு சொல்றாங்க அந்த ஊர்ல.
விஜயந்த் யூடியூப்
ஏன்னா அவ்வளவு வியாபார ஸ்தலம் அந்த ஊர்.
கேட்குறாங்க.
ஊரே இல்லை. அந்த ஊருக்கு போனா திருச்செந்தூர்ல இருந்து ஏரலுக்கு போனா பெரிய பாலம், பாலமே உடைஞ்சு போச்சு. அந்த இடத்துக்கு அந்த அம்மா அழைச்சி கொண்டு போகிற பொழுது மணி ஒன்பது, லைட்லாம் போட்டு வச்சுக்கிறோம். இந்த அம்மா வந்து அந்த பாலத்தை பார்த்துட்டு ஐயோ பாலமே உடைஞ்சு போயிருக்குதுங்க பதபதிக்கிறாங்க. ஒரு தாய்க்கு என்ன குணம் இருக்கிறோமோ அதே போல அந்த நிர்மலா சீதாராமன் பதபதிக்கிறாங்க. ஒரு பாலமே அடித்து போய் இருக்கிறதே,
நான் லைவ்
இந்த குட்டி சப்பான்ங்கிற அந்த ஏரல்ல ஒன்றுமே இல்லையே.
லைவ்
அந்த ஊரில் இருக்கிற வியாபாரிகள் எல்லாம் அங்கு இந்துக்கள் இருக்கிறார்கள், முஸ்லீம் இருக்கிறார்கள், கிறிஸ்துவர்கள் இருக்கிறார்கள், எல்லா மதமும் சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். நேரடியாக நிதி இந்தியாவுடைய நிதி அமைச்சரத்தில் கோரிக்கை வைக்கிறார்கள், எங்களுக்கு இலவசமாக கூட தர வேண்டிய அவசியம் இல்லை, மூன்று ஆண்டுக்கு நீங்கள் கடனாக பணம் கொடுங்கள், வட்டி இல்லாமல் நாங்கள் எப்படியாவது பிழைத்துக் கொள்கிறோம் என்று மனு கொடுக்கிறார்கள். பாலம் இழந்ததை பற்றி ஆச்சரியப்படுகிறார்கள். இவ்வளவும் நடக்கிறது. கடைசியாக அந்த பயணத்தை முடித்துக் கொண்டு கடைசியாக முக்காணி என்கிற அந்த இடத்துல நானும் நிதித்துறை அமைச்சர் தங்க தென்னரசு அவர்களும், உங்களுக்கே தெரியும் தங்க தென்னரசு என்னை விட கொஞ்சம் ஒரு அடி உயரமா இருப்பார். நிதியமைச்சர் ஒரு அன்பு சகோதரி, ஒரு தாய்மாரா என்று அந்த அம்மா காரில் உட்கார்ந்த உடனே நாங்க ரெண்டு பேரும் எவ்வளவு குனிய முடியுமோ, தங்க உயரத்துக்கு எவ்வளவு குனிய முடியுமோ, அவர் நான் எவ்வளவு குனியுமோ அவ்வளவும் குனிஞ்சு அந்த அம்மாவை பார்த்து கும்பிட்டு சொன்னோம், அம்மா காலையிலேருந்து நீங்க பார்த்தீங்க, எவ்வளவு கொடுமையை பார்த்தீங்க, பிரதமரிடத்திலே சொல்லி கொஞ்சம் நிதியை தாருங்கள் ஏதாவது என்று நாங்கள் கேட்டோம். சென்னையை பொறுத்தளவுக்கு பத்தொன்பதாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி ரூபாய் பாழ்பட்டது அரசாங்கம் கேட்டோம். அங்கே தென்காசியையும் கன்னியாகுமரி திரு தூத்துக்குடியை பொறுத்தளவுக்கு பதினெட்டாயிரத்தி இருநூத்தி பதினாலு கோடி ரூபாய் பாழ்பட்டு இருக்குன்னு கேட்டோம். இந்த அம்மா கரியோட தான் தலையாட்டிட்டு போனாங்க. நாங்களும் மறுநாள்ல இருந்து நாங்களும் விமானத்தை பார்க்கிறோம், ஃபேக்ஸ் வருதான்னு பார்க்கிறோம். சட்டசபையில நிதித்துறையினுடைய செயலாளருக்கு அப்பப்ப போன் போட்டு பணம் வந்துதான்னு கேட்கிறோம். எங்களுக்கு தெரியாது நிதி மந்திரி கிட்ட தங்கம் தென்னரசு உனக்கு ஏதாவது ஃபேக்ஸ் வந்துக்குதான்னு கேட்கிறோம். இது வரைக்கும் ஒரு பைசா கூட கொடுக்கவில்லையே. இதுதான் ஒன்றிய அரசாங்கம் மாநில அரசாங்கத்தை பாதுகாக்கிற லட்சணமா? ஜிஎஸ்டி மூலமாக எங்களிடத்திலே வாங்கி போன வரிப்பணம் என்னாச்சு? எங்களிடத்திலே வாங்கிய வரிப்பணங்கள் எல்லாம் உத்தரப்பிரதேசத்துக்கும் பீகாருக்கும் ராஜஸ்தானுக்கும் அனுப்புவதற்குத்தான் ஒரு ஒன்றிய அரசாங்கமா? ஒரு கண்ணிலே வெண்ணெய், ஒரு கண்ணிலே சுண்ணாம்பா? இவ்வளவு ஒரு கொடுமையை நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறோமே. ஆனால் நீங்க என்ன, நீங்கள் பிறந்த குஜராத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா பட்டேல் சிலைக்கு மூவாயிரம் கோடி ரூபாய். நானே இந்த சிலையை பார்க்க போனேன், குஜராத்தில் ஒரு அரசு நிகழ்ச்சிக்காக போனேன். என் தலையே புடி பார்த்தேன். அப்படி ரெண்டு நாள் சென்று அப்புறம் நான் அமிர்தாஞ்செல்லாம் வச்சுதான் தலையை என்னால் சரி பண்ண முடிஞ்சது. எவ்வளவு உயரம், எவ்வளவு பணம், மக்கள் பணம், ஒரு சிலைக்கு மூவாயிரம் கோடி.
அப்புறம் என்னடான்னு கேட்டீங்கன்னா, பிரதம மந்திரியுடைய பேர்ல மோடி ஸ்டேடியம் எட்நூறு கோடி. இருக்கிற பாராளுமன்றம் இன்னும் நூறு வருஷத்துக்கு அது பயன்படும். புது பாராளுமன்றம் தொள்ளாயிரத்தி பதினேழு கோடி. அதெல்லாம் கூட பரவாயில்லை. உத்தரப்பிரதேசில பசு பாதுகாப்புக்காக எழுநூத்தி ஐம்பது கோடி. எனக்கு புரியல. ஏன்னா நானும் பச்சை தூட்டு போட்ட விவசாயி, இப்ப மேடைக்காக அதை போட்டு வந்திருக்கிறேன். நானும் பச்சை தொண்டு போட்ட விவசாயி, எனக்கு நிலம் இருக்குது, எனக்கும் ஏர்மொழி பிடிக்க தெரியும், எனக்கும் அண்டெடுக்க தெரியும், எனக்கும் ஏரில் ஏரில் கார் அடிக்க தெரியும், என்னால் முன்னேறு ஓட்ட தெரியும். சிரிக்காதீங்க, நீங்களாம் முன்னேறு ஓட்ட முடியாது. முன்னேறு ஓட்டுறதுன்றது அது தனி. பொங்கல் தினம் வந்தோம் என்று சொன்னால் நம்ம வீட்டில் இருக்கிற மாடை நம்ம அது கடவுளுக்கு சமமாக நினைத்துக் கொண்டு வருஷம் பூரா நமக்காக உழைக்கிறதாச்சு அந்த மாடு என்று காலையில பார்த்தோம்னா அதுக்கு கழுவி அதற்கெல்லாம் வேண்டிய பொட்டெல்லாம் போட்டு நெத்தி கவுரு கட்டி ஜலங்கையெல்லாம் கட்டி மூக்கணாங்கயிறு பூசா போட்டு எல்லாம் கயிறை வச்சு அதுக்கெல்லாம் நமக்கு பிடிச்ச பெயிண்ட் கருப்பு சிவப்பு தான் நமக்கு பிடிக்கும்னா கருப்பு பெயிண்ட் சிவப்பு பெயிண்ட் அடிச்சு நமக்கு என்ன இஷ்ட தெய்வமோ அதை போய் ஒரு சுத்து சுத்தி எடுத்து கொண்டாந்து அறுசுவையோட அதற்கு உணவும் ஊட்டுவதை நான் பார்த்திருக்கிறேன். ஆனா இன்னைக்கு உத்தரப்பிரதேச பசு பாதுகாப்புன்னு எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் என்ன பண்ண போறான்னு தெரியல. பசு பாதுகாப்பு திட்டம், பசு வச்சுட்டு உள்ள வச்சுட்டு சுத்தியும் ஏதாவது பேரிகேட் அடிக்க போறாங்களோ புரியல. அதை விட ஒன்று தமிழர்களே, வேடிக்கைக்காக சொல்ல, கோமியம் சாணி ஆராய்ச்சி பண்ணுவதற்காக ஐநூறு கோடி. கோமியத்தையும் சாணத்தையும் சாணத்தையும் கோமியத்தையும் ஆராய்ச்சி பண்ண போறாங்களாம். அதுக்கு ஐநூறு கோடி ரூபாய். சமஸ்கிருதம் யாருக்கும் புரியாது. இந்த வண்ண தொலைக்காட்சி எடுக்கிறீங்களே உங்களுக்கும் சமஸ்கிருதம் புரியாது, அதில் ஒன்றும் கொஞ்சம் முடியாது. அதில் பத்திரிகை நீங்க எழுதுறதுக்கு நாளை காலையில் உங்களுக்கு சமஸ்கிருதம் எழுத முடியாது. தாய்மொழி தமிழ் தான் நமக்கு தெரியும், இணைப்பு மொழியான ஆங்கிலம் தான் நமக்கு புரியும். ஏன்னா பேரறிஞர் அண்ணாவும் என் தலைவர் கலைஞரும் இன்றைக்கு இருக்கிற தளபதியும் கட்டி காப்பது இரண்டு இரண்டு இருமொழி கொள்கை தான். ஒன்று இணைப்பு மொழி ஆங்கிலம், இன்னொன்று தாய்மொழியான தமிழ். ஆனா அவங்க என்ன பண்றாங்க, இந்த ஆண்டு சமஸ்கிருதத்திற்கு வளர்ச்சிக்காக அறுநூத்தி நாற்பத்தி மூணு கோடி, தமிழ்நாட்டு தமிழ் வளர்க்கிறதுக்காக இருபத்தி ரெண்டு கோடி, இருபத்தி ரெண்டு கோடி. ஆனா என்ன பண்றார் பிரதம மந்திரி?
பிஜேபி கார மேல என்ன பேசுற? எங்க பிரதமருக்கு திருக்குறள் ரொம்ப பிடிக்கும். ஐநாவுக்கு போனால் திருக்குறள் தான் பேசுவார். நாடாளுமன்றத்திலே மாண்புமிகு நாங்கள் பெரிதும் மதிக்கின்ற பிரதமர் அவர்கள் நாடாளுமன்றத்திலே உரையை நிகழ்த்துகிற பொழுது திருக்குறள் தான் சொல்வார். தமிழ்நாட்டில் எந்த மேடைக்கு வந்தாலும் சரி, அது விமான நிலையத்தினுடைய நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, மாநில அரசாங்கத்தின் மத்திய அரசாங்கத்துடைய ரோடு நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, கப்பல் வர நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, ஒன்றிய அரசாங்கத்தில் நடைபெற அத்தனை நிகழ்ச்சிக்கு தமிழ்நாட்டுக்கு வருகிற பொழுது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எடுத்த உடனே வணக்கம், என்னங்க வணக்கம். பிஜேபி நண்பர்கள் சொல்றாங்க, எங்க பிரதமர் எப்ப வந்தாலும் வணக்கம் தமிழ்ல சொல்றார், நன்றி சொல்றார், திருக்குறள் சொல்றார். அதோடு இல்லை, பிரதமர் சொல்றார், தமிழ் மிக மிக பழமையான மொழி,
உட்காந்துருக்காங்களா? இதை எடுக்கிறீங்க. அஞ்சு ஃபோட்டோ மட்டும் எடுங்க போதும். சொல்லு.
நாலாயிரம் ஆண்டு காலத்திற்கும் முன்னால் பிறந்த மொழி தமிழ் மொழி, பழமையான மொழி, எனக்கு ரொம்ப பிடிக்கும் சொல்றது பிரதம மந்திரி, ரொம்ப பிடிக்கும்.
சொல்லு. இல்லை இல்லை, நான் இங்கே தான் இருக்கேன். ட்ரோன் ஷாட் ட்ரோன் ஷாட் இருக்கேன்.
அப்படின்னா நான் என்ன கேட்கிறேன், உங்களுக்கு தமிழ் மொழி மேல பற்று உண்டு, பாசம் உண்டு. இன்னும் சொல்ல போனால் உங்களுடைய தொகுதியிலே காசியிலே போய் வாரணாசியில
ஒரு அஞ்சு ஃபோட்டோ இங்கே இன்னொன்று மட்டும் மேலே ரொம்ப லாங்.
நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற பாரதியாருடைய தமிழ் சங்கத்தை உருவாக்குறீங்க.
பின்னாடி இருக்காங்களா பரவாயில்ல. டாப் டாப் ஆங்கிள் டாப் ஆங்கிள் இங்கேருந்து அங்கே அங்கேருந்து.
அவ்வளவும் செய்கிற நீங்கள், நான் கேட்க விரும்புவது, அந்த மொழியை நீங்க அரசு மொழி ஆக்கிட்டா ஒரு பிரச்சனை இல்லையே, அரசு மொழி ஆக்கிடுங்களேன். இந்தியாவுடைய அலுவல் மொழி தமிழ் தான். ஏன்னா இந்தி என்பது முன்னூறு ஆண்டு காலத்துக்கு உட்பட்ட மொழி. முன்னூறு ஆண்டு காலம், முன்னூறு வருஷத்துக்கு முன்னால் தான் இந்தி பிறக்குது. சோலிக்கே பீச்சி பீச்சின்னு முன்னூறு வருஷத்துக்கு முன்னால் அது. நம்முடைய தாய்மொழி தமிழியா என்பது நானூறு நாலாயிரம் ஆண்டு காலத்துக்கு முற்பட்டது. நம்முடைய பிரதமருக்கு அதுதான் பிடிக்கிறது. நாலாயிரம் ஆண்டு பழமையான மொழி தமிழ் மொழி எனக்கு பிடிக்கும் என்று சொன்னால் அதை நீங்க புரிப்பு புரூப் பண்றதுக்கு ஒரே ஒரு வழி எதுதானே? அதை செய்யறீங்களா? இல்லை. ஆனா என்ன பண்றீங்க? பிரதம மந்திரி சுரக்ஷா, பிரதான் மந்திரி சுவாஸ்த சுரக்ஷா யோஜனா. என்னடா அது? பிரதம மந்திரியோட ஆரோக்கிய பாதுகாப்பு திட்டம். நம்ம தாய்மொழியில இருக்கு பேர். அவங்க நமக்கு சொல்லி அனுப்புறது என்னன்னா, பிரதான் மந்திரி சுரக்ஷா யோஜனா. சிக்கிற மாதிரி இருக்கு. அடுத்து ஒண்ணு சொல்றாங்க, பிரதான் மந்திரி கரீப் கல்யாண அன்ன யோஜனா, ஏழைகளுக்கு உணவு பாதுகாப்பு திட்டம்.
தீன் தயாள் உபாத்யா கிராமின் கௌசல்யா யோஜனா, கிராமப்புற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு திட்டம். பிரதான் மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா, காப்பீட்டு திட்டம். கலைஞர் கொடுத்தார் பாரு காப்பீட்டு திட்டம், அது அப்படி சொல்றாங்களாம். ஜன்தன் யோஜனா அப்படின்னா என்ன? பிரதம மக்கள் நிதி திட்டம். ஜல்ஜீவன் மிஷன், அது நம்ம ஆளுங்க பிரசிடண்ட்டுக்கு பூரா தெரியுது. ஜல்ஜீவன்னா அது ஒண்ணு இல்லை, குடிநீர் தானே அது, அது குடிநீர் தான். ஆனா பைப்புல தண்ணி வர்றது இல்லை. ஜல்ஜீவன்ல தண்ணி வருதா? ஸ்வாரத் ஸ்வச் பாரத் அபியான், தூய்மை இந்தியா. இதை விட ஒண்ணு பேட்டி பச்சாவ் பேட்டி பதாவ் யோஜனா, பேட்டி பச்சாவ் பேட்டி பதாவ் யோஜனா. ஒண்ணு இல்லை, குழந்தைகளுக்கு கல்வியை பெண்களுக்கு கற்பிக்கிற திட்டம். மிஷன் இந்திரா தனுஷ் ராஷ்டிரிய கிரிஷா விசாத் யோஜனா, ஸ்வச் பாரத் அபியான், தூய்மை இந்தியா. நான் சொன்னதுல ஏதாவது புரியுது? இனிமையா இருக்குதா? நம்மளை போட்டு அட்டி அட்டி பல பலான்னு கேட்டா எனக்கு தமிழ் ரொம்ப பிடிக்கும், திருக்குறள் ரொம்ப பிடிக்கும், தமிழ் மொழியான தாய்மொழி நாலாயிரம் ஆண்டுகளுக்கும் முற்பட்ட மொழி ரொம்ப பிடிக்கும். ஆனா இந்த யோஜனா போஜனா இப்படி ஒரு நிலைமை. ஆட்சிக்கு வந்தீங்க பத்து வருஷத்துக்கு முன்னால, இப்போ வேற வேணும் வேணுன்றீங்க அடுத்த முறை. இப்போ நீங்கள் வரும்போதே சொன்னீங்க, நாங்கள் இன்னும் வருஷம் வருஷம் நான் ரெண்டு கோடி பேருக்கு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தர போகிறேன் நீங்கள். அப்படின்னா இந்த பத்து வருஷத்துக்கு எவ்வளோ கொடுத்துருக்கணும்? இருபது கோடி பேருக்கு வேலை கொடுத்துருக்கணும். இருபது கோடி நபர்களுக்கு வேலை கொடுத்துருக்கணும். ஆனால் நாடாளுமன்றத்தில் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்து கேட்டதற்கு அந்த சம்பந்தப்பட்ட வேலைவாய்ப்பு பற்றி சொல்றாரு, நாங்கள் இது வரைக்கும் இந்த பத்து வருஷத்துல ஏழு புள்ளி அஞ்சு லட்சம் ஏழு புள்ளி அஞ்சு லட்சம் பேருக்கு தான் வேலை கொடுத்துருக்குறோம். ஏழு புள்ளி அஞ்சு லட்சம் பேருக்கு தான் வேலை கொடுத்துருக்கு. சரி, வேலையாவது கொடுக்காது, நீ இருந்தவனையாவது வீட்டுக்கு அனுப்பாத இருக்கணுமா இல்லையா? இந்த பிஎஸ்என்எல் உங்களுக்கு தான் தெரியல, இந்த போன் ஒன்று வச்சுக்கினேன் இப்போ பிஎஸ்என்எல் வேலையே செய்யலை, இந்த ஏர்டெல்லுக்கு போயிடலாம், இல்லை வோடாபோனுக்கு போயிடலாம், ஆளுக்கு ஒரு போனை பிடிச்சிக்கிறோம். இப்போ நாம் அந்த பிஎஸ்என்எல்லையும் எம்டிஎன்எல்லையும் எஸ்எல்லையும் வேலை செய்த பிள்ளைக்கு வேலை இழப்பு எவ்வளோ தெரியுமா? எங்கள் ஆட்சியில் மூணு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் பேர் வேலையை விட்டு விட்டான்.
வேலை கொடுக்காதே இருக்கலாம். இந்த பொதுத்துறையில இருந்தது வேலையும் விட்டு அவர்கள் எடுத்து விட்டார்கள். எவ்வளவும் பண்ணிட்டு இப்ப என்ன பண்றாங்க? நாங்க அடுத்தது